விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜெபப்பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் அன்றாட்டு.
விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜப பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு.
ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜெபப்பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் அன்றாட்டு.
விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜப பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு.
ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம். ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம். விண்ணக தந்தையின் அன்பு பரிசாம் அன்னை மரியாள், மன்னவர் தாயின் பெரும் பரிசாம் அருள்மணியாம்.
விண்ணக தந்தையின் அன்பு பரிசாம் அன்னை மரியாள், மன்னவர் தாயின் பெரும் பரிசாம் அருள்மணியாம்.
சொல்லொன்னா துயரம் நீங்கவே, சொந்தங்கள் யாவும் சூழவே.
சொல்லொன்னா துயரம் நீங்கவே, சொந்தங்கள் யாவும் சூழவே.
ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜெபப்பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் அன்றாட்டு.
விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜப பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு.
ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜெபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம்.
அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினேழு முடிய. அமித்தாயின் மகன் யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன என்றார். யோனாவோ ஆண்டவரிடமிருந்து தப்பியோட எண்ணி தர்சீசுக்கு புறப்பட்டார். அவர் யோப்பாவுக்கு போய் அங்கே தர்சீசுக்கு புறப்படவிருந்த ஒரு கப்பலை கண்டார். உடனே கட்டணத்தை கொடுத்துவிட்டு ஆண்டவர் திருமுன் நின்று தப்பியோட அந்த கப்பலில் ஏறி அதில் இருந்தவர்களோடு தர்சீசுக்கு பயணப்பட்டார். ஆனால் ஆண்டவர் கடலில் கடுங்காற்று வீசும்படி செய்தார். கடலில் பெரும் கொந்தளிப்பு உண்டாயிற்று. கப்பல் உடைந்து போகும் நிலையில் இருந்தது. கப்பலில் இருந்தவர்கள் திகிலடைந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தம் தம் தெய்வத்தை நோக்கி மன்றாடலானார்கள். கப்பலின் பழுவை குறைப்பதற்காக அவர்கள் அதிலிருந்த சரக்குகளை கடலில் தூக்கி எறிந்தார்கள். யோனாவோ ஏற்கனவே கப்பலின் அடித்தட்டுக்கு போய் படுத்து அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். கப்பல் தலைவன் அவரிடம் வந்து, என்ன இது, இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயோ? எழுந்திரு, நீயும் உன் தெய்வத்தை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை அந்த தெய்வமாவது நம்மை காப்பாற்றலாம், நாம் அழிந்து போகாதிருப்போம் என்றான். பிறகு கப்பலில் இருந்தவர்கள், நமக்கு இந்த பெரும் தீங்கு யாரால் வந்தது என்று கண்டறிய சீட்டு குலுக்குவோம் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டார்கள். சீட்டு யோனாவின் பெயருக்கு விழுந்தது. எனவே அவர்கள் அவரை நோக்கி, இப்பொழுது சொல், இந்த பெருந்தீங்கு யாரால் வந்தது? உன் வேலை என்ன? எங்கிருந்து வருகிறாய்? உன் நாடு எது? உன் இனம் எது என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் ஒரு எபிரேயன், நீரையும் நிலத்தையும் படைத்த விண்ணக கடவுளாகிய ஆண்டவரை வழிபடுபவன் என்று சொன்னார். மேலும் தாம் அந்த ஆண்டவரிடமிருந்து தப்பியோடி வந்ததாகவும் கூறினார். எனவே அவர்கள் மிகவும் அஞ்சி, நீ ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார்கள். கடலில் கொந்தளிப்பு மேலும் கடுமையாகிக் கொண்டிருந்ததால் அவர்கள் யோனாவிடம், கடல் கொந்தளிப்பு அடங்கும்படி நாங்கள் உன்னை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் என்னை தூக்கி கடலில் எறிந்து விடுங்கள், அப்பொழுது கொந்தளிப்பு அடங்கிவிடும், நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். உங்களை தாக்கும் இந்த கடும் புயல் என்னால் தான் உண்டாயிற்று என்பது எனக்கு தெரியும் என்றார். ஆயினும் அவர்கள் கரை போய்ச் சேர மிகுந்த வலிமையுடன் தண்டு வலித்தனர். ஆனால் அவர்களால் இயலவில்லை. ஏனெனில் கடலின் கொந்தளிப்பு மேலும் மிகுதியாகிக் கொண்டே இருந்தது. அவர்கள் அதை கண்டு ஆண்டவரை நோக்கி கதறி, ஆண்டவரே, இந்த மனிதனுடைய உயிரின் பொருட்டு எங்களை அழிய விட வேண்டாம். குற்றமில்லாத ஒருவனை சாகடித்ததாக எங்கள் மீது பழி சுமத்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவராகிய நீரே உமது திருவுளத்திற்கேற்ப இவ்வாறு செய்கிறீர் என்று சொல்லி மன்றாடினார்கள். பிறகு அவர்கள் யோனாவை தூக்கி கடலில் எறிந்தார்கள். கடல் கொந்தளிப்பும் தணிந்தது. அதைக் கண்டு அந்த மனிதர்கள் ஆண்டவருக்கு மிகவும் அஞ்சினார்கள். அவர்கள் ஆண்டவருக்கு பலி செலுத்தினார்கள். பொருத்தனைகளும் செய்து கொண்டார்கள். ஆண்டவர் ஏற்பாடு செய்திருந்தபடியே ஒரு பெரிய மீன் வந்து யோனாவை விழுங்கிற்று. யோனா மூன்று நாள் அல்லும் பகலும் அந்த மீன் வயிற்றில் இருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். எனக்கு அடுத்திருப்பவர் யார்? லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, வசனங்கள் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு வரை. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாச் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள்.
குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்துக்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சாமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் யோனா இறைவாக்கினர் ஆண்டவரது திருமுன்னிலையிலிருந்து தப்பியோட முயற்சித்ததாக மூன்று முறை சுட்டிக்காட்டப்படுகின்றது. இது மிகவும் விந்தையாக இருக்கின்றது. இறைவனின் பிரசன்னம் உலகம் முழுவதும் இருக்கின்ற பொழுது எவ்வாறு ஒரு மனிதர் இறைவனின் திருமுன்னிலை திருமுன்னிலையிலிருந்து, அதாவது ஆண்டவரின் பிரசன்னத்திலிருந்து தப்பியோட முடியும்? இங்குதான் மனிதரின் இரட்டை மனப்பான்மை வெளிப்படுகிறது. இறைவனின் பிரசன்னமானது ஒரு சில இடங்களில் சிறப்பாக ஆலயத்திற்கு உள்ளே இருக்கின்றது என்றும், ஆனால் பிரசன்னம் ஆலயத்திற்கு வெளியே இல்லை என்பது போதும் இரண்டு விதங்களில் நாம் நடந்து கொள்கின்றோம். யோனாவை பொறுத்த அளவில் அவர் வாழ்ந்த யூதேய நாட்டில் இறைவனின் பிரசன்னம் இருந்தது. அதற்கு வெளியே பிற இனத்தார் நாட்டில் அப்பிரசன்னம் இல்லை. எனவே இறைவனின் வார்த்தை வெளிப்படுத்தப்பட்ட பொழுது அதிலிருந்து தப்பியோட தன் நாட்டை விட்டு ஓடுகின்றார் யோனா. அன்பிற்குரியவர்களே, நாம் கூட யோனா இறைவாக்கினரை போலத்தான். நம்மில் பெரும்பாலானோரை பொறுத்த அளவில் ஆலயத்தில் இறைவனின் பிரசன்னம் இருக்கிறது, ஆனால் அதே பிரசன்னம் ஆலயத்திற்கு வெளியே இல்லை. எனவே ஆலயத்தில் ஒரு விதமாகவும் ஆலயத்திற்கு வெளியே வேறு விதமாகவும் நம் செயல்பாடுகளும் மனநிலைகளும் உள்ளன. இன்றைய நற்செய்தியில் நாம் சந்திக்கும் குரு மற்றும் லேவியரிடமிருந்த பிரச்சனையும் அதுதான். எருசலேம் ஆலயத்தில் இறைவனின் பிரசன்னம் இருக்கிறது என அங்கு சென்றார்கள். ஆனால் அடிபட்டு கிடந்த மனிதனில் இறைவனின் பிரசன்னம் இருக்கிறது என்பதை மறந்துவிட்டார்கள்.
நிச்சயமாக ஆலயத்தில் இறைவனின் பிரசன்னம் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஒரு முறை ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் ஒருவர், எல்லா இடங்களிலும் இறைவனின் பிரசன்னம் இருக்கிறது என்று சொல்லுகின்றீர்கள், அப்படியானால் நாம் ஏன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர், பசுவின் உடல் முழுவதும் பால் இருக்கிறது எனினும் அதன் மடுவில் இருந்துதானே நாம் பாலை பெற்றுக்கொள்கின்றோம். அதுபோல இறைவனின் பிரசன்னம் எல்லா இடங்களிலும் இருந்தாலும் அதை உணர்வதற்கான வாய்ப்பினை ஆலயம் நமக்கு தருகிறது என்று பதில் சொன்னாராம். ஆலயத்தில் இறைவனின் பிரசன்னம் இருக்கிறது என்பதும் அதை உணர்வதற்கான வாய்ப்புகள் அங்கு அதிகம் இருக்கின்றன என்பது உண்மை என்றாலும், அதைவிட முக்கியமானது இறைவனின் பிரசன்னம் எல்லா இடங்களிலும் உண்டு என்பதை உணர்ந்து அதற்கேற்ப நமது வாழ்வினை மாற்றியமைப்பது, எல்லாவற்றையுமே புனிதத்தன்மையோடு அணுகுவது. அன்பிற்குரியவர்களே, மனிதர்களாகிய நமக்குத்தான் அகம் புறம், உள்ளே வெளியே, அழகு அசிங்கம், புனிதம் மனிதம், சந்நிதி சந்தை, சேக்ரெட் அண்ட் செக்யூலர் என்ற வேறுபாடுகள் உண்டு. கடவுளோ இவ்வேறுபாடுகள் அனைத்தையும் கடந்தவர். அவரது பிரசன்னம் மனித முறையிலான எல்லா வேறுபாடுகளையும் தாண்டி நிற்கின்றது. இருமை உலகை தன்னிலே தாங்கினாலும் அதையும் தாண்டிய தனிப்பெரும் ஒருமையே இறைவன். எலிசபெத் பேரட் பிரவுனிங் என்பவர் ஓர் ஆங்கில கவிஞர். அவர் தன்னுடைய கவிதை ஒன்றில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இந்த பூமி முழுவதுமே விண்ணகத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு செடியுமே இறைவனின் பிரசன்னத்தால் பற்றி எரிகின்றது. அதில் இறைவனை பார்ப்பவர்கள் மோசேயைப் போல மிதியடியை கழற்றிவிட்டு இறைவனை தொழுகின்றார்கள். கண்டுகொள்ளாதவர்களோ அந்த செடியில் உள்ள பழத்தை பிடுங்கி தின்றுவிட்டு போய்க் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு தன்னுடைய கவிதையில் எழுதுகின்றார். ஜெபம். இறைவா, இன்று நான் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரிலும் உமது பிரசன்னம் உண்டு என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்ப அவர்களோடு சரியான உறவு முறையை மேற்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இறைவனின் ஆட்சி வரும், நல்ல இதயங்கள் அகமகிழும். இறையன்பும் பிறர் அன்பும் என்றும் இனிதாய் உலாவரும். இறைவனின் ஆட்சி வரும், நல்ல இதயங்கள் அகமகிழும். இறையன்பும் பிறர் அன்பும் என்றும் இனிதாய் உலாவரும். அன்பே தெய்வம், தெய்வம் அன்பே, அன்பே தெய்வம், தெய்வம் அன்பே, அவனியில் இன்பம் அன்பின் வழியே. இறைவனின் ஆட்சி வரும், நல்ல இதயங்கள் அகமகிழும். இறையன்பும் பிறர் அன்பும் என்றும் இனிதாய் உலாவரும். காட்டுப்பாதை போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டவர் குற்றுயிராய் கிடந்தார், வாடி வதங்கி நின்றார். காட்டுப்பாதை போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டவர் குற்றுயிராய் கிடந்தார், வாடி வதங்கி நின்றார். குரு ஒருவர் அவரை கண்டார், காணாதது போல் கடந்து சென்றார். கடவுள் பக்தர் லேவியரும் நின்றார், கண்டார், திரும்பி சென்றார். கடவுள் எங்கே, நம் கடவுள் எங்கே? துன்புறும் மானிடரில் கடவுள் காட்சியாகிறார். இறைவனின் ஆட்சி வரும், நல்ல இதயங்கள் அகமகிழும். இறையன்பும் பிறர் அன்பும் என்றும் இனிதாய் உலாவரும். காயம் முற்ற யூதரை கண்ட நல்ல சமாரிய மனிதரும் இதயம் துடிதுடித்தார், காயத்தில் மருந்திட்டார். காயம் முற்ற யூதரை கண்ட நல்ல சமாரிய மனிதரும் இதயம் துடி துடித்தார், காயத்தில் மருந்திட்டார். கழுதை மீது ஏற்றி வைத்து சாவடி நோக்கி பயணித்தார். கவனித்திட காசுகளை பொறுப்பாளரிடம் கொடுத்து வந்தார். கடவுள் எங்கே, நம் கடவுள் எங்கே? ஏழைக்கு இறங்குவோரில் கடவுள் காட்சியாகிறார். இறைவனின் ஆட்சி வரும், நல்ல இதயங்கள் அகமகிழும். இறையன்பும் பிறரன்பும் என்றும் இனிதாய் உலாவரும். அன்பே தெய்வம், தெய்வம் அன்பே, அன்பே தெய்வம், தெய்வம் அன்பே, அவனியில் இன்பம் அன்பின் வழியே. இறைவனின் ஆட்சி வரும், நல்ல இதயங்கள் அகமகிழும். இறையன்பும் பிறரன்பும் என்றும் இனிதாய் உலாவரும்.